அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அது வந்து ஒரு மாலை நேரம், குளிர்காலம். ஒரு நெடுஞ்சாலையில ஒரு கார் பழுதுபட்டு நின்று கொண்டிருக்கிறது. அந்த காருக்கு வெளியே வயதான பெண்மணி ஒருவர் சோகத்தோடு நின்று கொண்டிருக்கிறார். ஒரு இருட்டான பிறகு அந்த வயதான பாட்டியினுடைய காருக்கு அருகில ஒரு கார் வந்து நிற்கிறது. பழைய கார். அதிலிருந்து உயரமான ஒரு மனிதர் இறங்கி வருகிறார். அந்த பெண்ணிடத்துல வந்து என்ன உதவி உங்களுக்கு என்று கேட்ட நேரத்துல, என்னுடைய கார் டயர் பஞ்சர் ஆகிவிட்டது, அதை மாற்றுகிற அளவுக்கு எனக்கு உடல் வலிமை இல்லை என்று சொல்லுகிறார். அந்த பெண்மணிக்கு வந்த மனிதரை பார்த்து கொஞ்சம் அச்சம். காரணம், உயரமாகவும் அதே நேரத்தில் கொஞ்சம் ஏழ்மையாகவும் இருக்கிறார். ஒருவேளை இவர் நம்ம தாக்கக்கூடும் என்கிற உள்ளத்துல அச்சத்தோடும் பயத்தோடும் தான் அந்த வயதான பாட்டி பேசி கொண்டிருக்கிறார். பிறகு அந்த மனிதர், அஞ்ச வேண்டாம், உங்களுக்கு நான் உதவிதான் செய்ய வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, குளிரில நிற்க வேண்டாம், தயவுசெய்து காருக்குள் சென்று அமருங்கள் என்று அந்த பெண்மணியை காருக்குள் அமர செய்துவிட்டு, பிறகு ஒரு அரை மணி நேரம் மிகுந்த கஷ்டத்தோடும் வேதனையோடும் அந்த பெண்மணிக்கான அந்த கார் டயரை மாற்றி கொடுத்து விட்டு அந்த பெண்மணியிடத்துல இப்பொழுது நீங்கள் செல்லலாம் அப்படின்னு சொன்னாராம். உங்களுக்கு நான் எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று கேட்ட நேரத்துல, அம்மா, இதை நான் வேலையாக செய்யவில்லை, உங்களுக்கான உதவியாக செய்தேன். உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தோணினால் உங்களைப் போல கஷ்டத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், அது போதும் என்று சொல்லிவிட்டு நகர்ந்த நேரத்துல அந்த பெண்மணி, காசுதான் வாங்க மாட்டேன்ட்டீங்க, உங்க பேர் என்னன்னு கேட்ட நேரத்துல அவர் சொன்னாரா, என்னுடைய பேர் பிரையன் ஆண்டர்சன் அப்படின்னு சொல்லி போய்விட்டார். இருட்டுல பத்து கிலோமீட்டர் தூரம் காரில் சென்ற பிறகு ஒரு பழைய ரோட் சைடில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு சின்ன ஹோட்டலை பார்க்கிறார். இவருக்கு பசிக்கிறது. குளிர் காரணமாக சூடாக ஏதாவது காஃபி டீ குடித்து விட்டு கொஞ்சம் உணவருந்தி செல்லலாம் என்று அந்த உணவகத்துக்கு உள்ளே சென்ற நேரத்துல அங்கே ஒரு இளம்பெண் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். அந்த இளம்பெண் இந்த வயதான பெண்மணியிடத்துல வந்து அவருக்கான உதவிகளை செய்கிறார், உணவை கொடுக்கிறார். உணவை உண்ட பின் இந்த வயதான பெண்மணி நூறு டாலர் பணத்தை எடுத்து அவரிடத்துல கொடுக்கிறார். கொஞ்ச நேரம் காத்திருங்கள், உங்களுக்கான சில்லறை கொண்டு வருகிறேன் என்று உள்ளே சென்று வெளியே வருகிற நேரத்துல அந்த வயதான பெண்மணி அங்கே காணோம். இந்த இளம்பெண் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த நேரத்துல அந்த பில்லுக்கு கீழே இன்னும் நானூறு டாலர் வைக்கப்பட்டிருந்தது. அதுல ஒரு சில வரிகள் எழுதப்பட்டிருந்தது. நான் தேவையாக இருந்த நேரத்துல எனக்கு ஒருவரை அனுப்பி இறைவன் எனக்கு உதவி செய்தார். உங்களை பார்த்தால் பண தேவை உள்ளவர் போல இருக்கிறது. உங்கள் குழந்தை பிரசவத்திற்கான பணம் தேவைப்படும் என்று எனக்கு தெரியும். ஆதலால் இந்த உதவியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நானூறு டாலர் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. கண்ணுல கண்ணீரோடு அந்த இளம்பெண் அந்த ஹோட்டலை தூய்மைப்படுத்திவிட்டு தன்னுடைய அறைக்கு செல்லுகிறார். சிறிது நேரத்துல அவருடைய கணவன் அங்கே வருகிறார். அந்த கணவனிடத்துல இப்படியாக ஒரு நிகழ்வு நடந்தது அப்படி என்று சொல்லி, இறைவன் நம்மை கைவிடவில்லை பிரையன் ஆண்டர்சன் என்று தன்னுடைய கணவனை கட்டி தழுவி முத்தமிட்டாளாம். அன்புமிக்கவர்களே, அந்த வயதான பெண்மணிக்கு உதவி செய்த பிரையன் ஆண்டர்சன் தான் இந்த கர்ப்பிணி பெண்ணுடைய கணவன். உதவி என்பது ஒரு தொற்றை போல என்று சொல்வார்கள். நாம் ஒருவருக்கு உதவி செய்கிற நேரத்துல ஏதாவது ஒரு ரூபத்துல கடவுள் நமக்கு உதவி செய்வார். ஆகவே வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தில் எல்லாம் உதவி செய்து வாழுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.